ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு எப்படியோ வந்து அந்த இடத்துல வந்து தப்பிச்சு வந்து வந்துட்டாருங்க. ஆனால் அதை வந்து பார்த்துட்டு நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு, டாடா வந்து ரொம்ப நல்லவங்க தானம்மா, எதுக்காக வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வந்து போனாங்க, அது ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் மட்டும்தான், ஒரு விசாரணைக்காக மட்டும்தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை வெண்பா குட்டி, நீ வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியும் வெண்பாவும் வந்து தூங்குறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திடீர் திடீர்னு வந்து கதவை வந்து தட்டுறாங்க. யாரா இந்த சமயத்தில் வந்து கதவை வந்து தட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு சடனாக எழுந்துட்டு டாடா தான் வந்து கதவு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி வந்து கதவை வந்து திறக்கிறாங்க நம்ம மல்லி. ரெண்டு பேருமே வந்து ஓடி வந்து வந்து கதவை திறந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வெளியே வந்து நிற்கிறாருங்க. இதெல்லாம் வந்து கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து ஏன்னா விஜய்க்கு வந்து மல்லியை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துடிக்கிறாரு. மல்லியை வந்து பார்த்தா தான் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு விடை வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நான் வந்து ஓடி வந்துட்டேன், எப்படி வந்து விட்டுட்டாங்களா அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்குறாங்க. இல்லை நானே வந்து ஓடி வந்துட்டேன், என்னால் வந்து உங்களை வந்து பார்க்காம இருக்க முடியல, வெண்பாவையும் உன்னையும் வந்து பார்க்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியவும் அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு வந்து சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து என்னால் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து விட்டுட்டு என்னாலேயும் வந்து இருக்க முடியல, உங்களாலையும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால தான் நான் வந்து உடனே வந்து இந்த சமயத்துலேயும் வந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாருங்க. சரி ஓகே, ரொம்பவே நல்லது விஜய், நீங்கள் பண்ணதுலேயே வந்து ரொம்ப உருப்படியான விஷயம் ஏதோ வந்து நீங்கள் வந்து வெண்பாவையும் மல்லியும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்கீங்க, அதுதான் உங்களுடைய கிரேட் பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு, டாடா நீங்கள் இல்லாமல் வந்து என்னால் வந்து இங்கே வந்து ஜாலியாகவே வந்து இருக்க முடியல, நீங்கள் வந்து எப்போ வந்து வீட்டுக்கு வருவீங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயோட நிலமை வந்து ரொம்பவே வந்து மோசமாக இருக்குங்க. யாராக இருந்தாலும் வந்து கூட பிறந்த தம்பிக்கு வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் எல்லா துரோகத்தையும் வந்து பண்ணிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. ஆனால் கூட பிறந்த தம்பியோட பொண்ணு, அதை வந்து நம்ம வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும், அதுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சிருந்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து விஜயை வந்து இழுத்து விட்டுருக்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து ஒரு பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுட்டு இவங்க வந்து ஜாலியாக சும்மா பயங்கர என்ஜாய்மெண்ட்டோடு வந்து இருக்காங்க. அவனை வந்து 2 வருஷம் வந்து நீ வந்து இங்கே நீங்கள் வந்து உள்ளே வச்சுருங்க, ஜாமீனே வந்து கிடைக்கக்கூடாது, அப்படியே வந்து ஜாமீன் கிடைச்சாலையும் வந்து அவனை வந்து சும்மா விட மாட்டேன் நான், எப்படியும் வந்து அந்த ஷேர் கொடுத்தவங்க எல்லாரையுமே வந்து நான் வந்து திரும்ப திரும்ப வந்து அந்த ஷேரை வந்து கேட்டுக்கிட்டே இருக்க சொல்லி நோண்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இருந்தாலே வந்து விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் வந்து யார் வந்து கை கொடுப்பாங்க? யாருமே வந்து கை கொடுக்க மாட்டாங்க. நம்ம மல்லி மட்டும்தான். மல்லியை விட்டால் வந்து வேறு வழியே இல்லை. மல்லி தான் நீங்கள் வந்து கடைசி வரையும் வந்து கைப்பிடிச்சிக்கிட்டு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரே ஆள் மல்லி மட்டும்தான். நீங்கள் மல்லியை மட்டும் விட்டுட்டீங்க, முடிஞ்சதுங்க உங்கள் கதை விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா மல்லியை நம்பினா நீங்கள் வந்து மல்லி நல்ல மனசுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நடக்கும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. மற்றபடியெல்லாம் வந்து வேறு ஒரு கருத்தும் இல்லை. மல்லியால் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்றதும் வந்து எனக்கும் வந்து தெரியாது. மல்லிக்கு வந்து என்ன பண்ணுன்றதும் மல்லிக்கும் வந்து தெரியாது. ஏன்னா வந்து மல்லி வந்து பண்ணியிருக்கிற நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல விஷயம், அந்த கர்ம பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லதாக வந்து நடக்கும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலையும் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்களை வந்து இங்கேருந்து வந்து விட மாட்டேன், நீங்கள் வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜயை வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. ஐயோ என்ன அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறதுனே வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து விஜய் மேலே வந்து பைத்தியமாக இருக்காங்க. அம்மாவும் சரி பொண்ணும் சரி, நீங்கள் வந்து போகக்கூடாது டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவும் ஒரு பக்கம் வந்து கட்டி பிடிக்கிறாங்க, மல்லியும் ஒரு பக்கம் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இவங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு பொண்டாட்டி இவ்வளோ பாசமாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணுங்க. தான் வந்து தப்பு பண்ணாலும் என் பொண்டாட்டி வந்து எனக்காக வந்து இருக்கா அப்படின்ற ஒரு சந்தோஷம் மட்டும் வந்து போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.